கண்டு அஞ்சு தன்மை இருந்துச்சு. தாய்மார்கள் எடுத்துக்கங்க, எல்லாருமே எடுக்கணும். அஞ்சு தன்மை ஸ்பெஷல் தன்மையா பாத்திமா நாயகி விட்டும் பிரிக்கவே முடியாது. அஞ்சு தன்மையில் பாத்திமா வாழ்ந்தார்கள், உறைந்தார்கள். அவர்களின் வளர்ச்சி, அவர்களின் கண்ணியம் அல்லாஹ் எல்லாவற்றையும் கொடுக்கிறான். அதில் முதல் ஹயா, வெட்கம். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மிகப்பெரிய சொத்து வெட்கம். வெட்கத்தன்மை நிறைந்தவர்கள். நாணம், வெட்கம் என்பது அவர்களின் வாழ்க்கையோடு உறைந்திருந்தது. யார்ட்டையும் வெளியில வந்துட மாட்டாங்க. வெளியில போறாங்களா தன் அழகு தெரியக்கூடாது. சில நேரங்களில் கொஞ்சம் நிலையை மாற்றி கூட நடப்பார்களா, வயசான ஆள் மாதிரி காட்டிக்கிடுவாங்க. அவங்க கோலம் அவ்வளவு பெரிய நிலையை உண்டாக்கி கொள்ளும். அன்னை பாத்திமுத்து ஜஹரா வெட்கப்பட்டவர்கள், வெட்க உணர்வு நிறைந்தவர்கள். இன்னொரு பக்கம் அரபுகள்ல அன்னைக்கு ஜனாசானா எப்படின்னா, இப்பவும் நீங்க பார்க்கலாம், ஒரு பாலை கட்டி அதுல பாடியை தூக்கி வச்சிருவாங்க. ஒரு கம்பு, ரெண்டு கம்பு பாடை இடையில கட்டி ஜனாசாவடி தூக்கி வச்சுதான் கொண்டு வருவாங்க. பாத்திமுத்து ஜஹரா கவலைப்பட்டாங்க, கூப்பிட்டு பேசினாங்க பெண்களை, நான் கவலைப்படுகிறேன், நான் இதுவரையிலும் என் உடலின் அளவு என்ன, என்னுடைய அழகு என்ன, யாருக்கும் தெரியாமல் வெட்க உணர்வை கொண்டேன். ஜனாசாவை தூக்கிட்டு போற போது அந்த பாடி எல்லாரும் கண்ணுக்கும் தெரிகிறதே, எனக்கு சங்கடமாக இருக்கிறது என்று சொன்ன போது அவர்களுக்காகத்தான் மூடி வைத்த இந்த சந்தூக்கை உருவாக்கப்பட்டது. என் பாடி மூடப்படணும், மத்தியில வச்சு தூக்கிட்டு போறது இல்ல. இந்த பக்கம் இந்த பக்கம் மூடணும், இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் மூடு போட்டு மத்தியில என்னுடைய ஜனாசா வைக்க வேண்டும் என்று அன்னை பாத்திமா, நான் மரணித்த பின்னாலும் கூட என் உடலின் அங்க அடையாளம் யாருக்கும் தெரியக்கூடாது. நான் குண்டான ஆளா, மெல்லிசான ஆளா, நான் ஹைட்டா குள்ளமா, யாருக்கும் தெரியக்கூடாது. எங்கே பாத்திமா வாழ்ந்த வாழ்க்கை எங்கே? நான் வாழ வேண்டுமே. எங்களை எல்லாம் பெற்றெடுத்த தாய்மார்களே, நாங்கள் பெற்றெடுத்த எங்கள் அன்பு செல்வங்களே, அன்னை பாத்திமா நமது வாழ்க்கையானால் இன்றைக்கு இந்த மண் ஜொலிக்க ஆரம்பித்து விடும். ஒவ்வொரு வீடும் சொர்க்க பூங்காவாகி விடும். நம்பர் டூ, சிதுக், உண்மைத்தன்மை. பாத்திமா பிறந்ததுல இருந்து வஃபாத்து வரைக்கும் ஒரு தடவை கூட பொய் சொன்னதில்லை, பொய் சொன்னதில்லை. உண்மை வாழ்க்கை. சிதுக்கு பாத்திமாவை அலங்கரித்ததுன்னு எழுதல்ல, உண்மை பாத்திமாவால் அலங்காரமானது. உண்மைக்கே ஒரு அலங்காரம் பாத்திமா.
எப்படி வாழ்க்கை? வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் கூட உண்மைக்கு மாற்றமாக அந்த நாவுகள் எழவில்லை, பேசவில்லை. அது அவர்களுக்கு கிடைத்த தனிப்பெரும் பாக்கியம். நம்பர் டூ, நம்பர் த்ரீ, ரிலா. எந்த காரியம் நடந்தாலும் அல்லாவை பொருந்திக் கொள்வார்கள். அல்லாஹ் புரட்டி எடுத்தான், பசி இல்லாமலாக்கினான், பசியோடு வாழ வைத்தான். சமைக்கிற வேலை, இன்னொரு பக்கம் மாவு திரிக்கும் கைகள், கையெல்லாம் காய்த்து போனது, கையெல்லாம் காய்த்து போனது பாத்திமுத்து சஹராவுக்கு. பிள்ளைகள் ஒரு பக்கம் அழுது கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகளை தூக்குவதா, அழுகையை தணிப்பதா, மாவாட்டு கொடுத்து அன்றைய பகலை கழிப்பதா, இந்த நெருக்கடி அத்தனையிலும் அன்னை பாத்திமா ரிலா, அல்லாவின் முடிவு என்று பொருந்திக் கொண்டு வாழ்ந்த வாழ்க்கை. நம்ம இன்னைக்கு சின்ன சின்ன கஷ்டத்தை கூட தாங்க மாட்டோம். நாலு பேர்கிட்ட சொல்றது, வீட்டுல உட்கார்ந்து அழுகிறது, என்னையே அல்லாஹ் இப்படி சோதிக்கிறான், நான் என்ன பாவம் செய்தேன், நான் கரெக்டா தானே சொல்லுறேன், எல்லா நோம்பெல்லாம் வைக்கிறேன், எனக்கு ஏன் இந்த சோதனை என்று பேசும் புலம்பும் நிலை நமக்கு. அல்லாஹ் கொடுத்த அந்த வாழ்க்கையை யார்? சுவனத்து மங்கை அன்னை பாத்திமா. கஷ்டமான வாழ்க்கை, பல நாள் பசி, பல நாள் பசி, பல நாள் வீட்டில் அடுப்பு எரியவில்லை, மாவாட்டுகின்ற கரம், அத்தனையும் பொருந்திக் கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, அப்பா அல்லாஹ்வுடைய முடிவை நீ பொருந்திக் கொண்டால் இந்த உலகில் நீ யாரு தெரியுமா? வரத பிமா கஸம் அல்லாஹு லக், அல்லாஹ் உனக்கு எதை பங்கீடு செய்து கொடுத்தானோ, உன் வாழ்க்கைக்கு அவன் எதை கொடுத்தானோ அதை பொருந்திக் கொள். தகுன் அகுனன்னாஸ், நீ மனிதர்களில் செல்வந்தன் என்றார்கள். தேவையற்ற மனிதன் நீயே என்றார்கள். அல்லாவின் முடிவை யார் பொருந்திக் கொள்வார்களோ அவர்கள் இந்த உலகில் தேவையற்றவர்கள். யார்ட்டையும் தேவையாக மாட்டாங்க, யார்கிட்ட போய் பிரச்சனையை சொல்ல மாட்டாங்க. என் ரப்பு சோதிக்கிறான், என் ரப்பு நேற்று சாப்பாடு கொடுத்தான் இன்னைக்கு கொடுக்கல, நேற்று ராகத்தா வச்சான் இன்னைக்கு கஷ்டப்படுத்துறான், அத்தனையும் பொருந்திக் கொள்கிற வாழ்க்கை. வாழ்க்கையில துன்பம் வரும், துயர் வரும், இன்பம் வரும், மகிழ்ச்சி வரும், மாறி மாறி வரும். இன்பமாட்டையெல்லாம் வாழ முடியாது, மகிழ்ச்சியாலாம் வாழ முடியாது. மகிழ்ச்சியா வாழணும், ஆசைப்படணும். சோகமும் வரும். அஞ்சு நிமிஷத்துக்கு இருக்க ரெண்டும் மாறும். ரெண்டையும் அல்லாஹ் கொடுக்கிறான், பொருந்திக் கொள்ள வேண்டும். பாத்திமா இடத்தில் இருந்த மூன்றாவது பண்பு பொருந்திக் கொள்ளுதல். நாலாவது கனாஅத், கிடைத்ததை கொண்டு போதுமாக்கி கொள்வார்கள். ஏதாவது கொஞ்சம் ஒரு ரொட்டி கிடைச்சிச்சா போதுமாக்கிடுவாங்க. அம்மா நோன்பு வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு வந்துச்சு, அந்த ரொட்டிய மாவு வச்சு அழகா சுட்டு வச்சு சாப்பிட உட்கார்றாங்க. சகரு வெறும் வயிறு, சகர்ல ஒண்ணும் இல்ல, தண்ணி குடிச்சு சகர் வச்சாங்க. இஃப்தாருக்கு ரொட்டி இருக்குது, உட்கார்ந்து சாப்பிட போறாங்க. வாசல்ல ஒருத்தர், அம்மா நான் ஒரு மிஸ்கின் வந்திருக்கிறேன், ஒண்ணும் இல்ல. உடனே சொன்னாங்களா, இந்த ரொட்டி அங்க கொடுத்துருப்பாண்டு. அந்த ரொட்டியை கொண்டு அங்க கொடுத்துட்டு இப்பவும் தண்ணியை குடிச்சு நோம்பு திறந்துக்கிட்டாங்க பாத்திமுத்து சகரா. அல்லாஹ் கொடுத்ததை பொருந்தி கொண்டது ஒன்று, போதுமாக்கி கொண்டது. எது கிடைச்சிச்சு அது போதும். இன்னைக்கு ரொட்டி இருந்துச்சு, மிஸ்கின் வந்துட்டாரு, போதும், தண்ணி போதும். போதும் என்ற மனசுக்கு உதாரணம் சொல்லுவாங்க. அரபியில் ஒரு பழமொழி உண்டு, அல் கனாஅத்து மிஃப்தாஹு ராஹா. போதும் என்ற மனம், போதும் என்ற மனம் நிம்மதியின் திறவுகோல் என்பார்கள். நிம்மதியின் திறவுகோல். போதும் என்று மனசு வந்துட்டா நீ நிம்மதியா இருப்ப. இன்னைக்கு ஐம்பது ரூபா கிடைச்சிச்சு போதும் நிம்மதி, ஆயிரம் ரூபாய் கிடைச்சிச்சு போதும் நிம்மதி, பத்து ரூபா தான் கிடைச்சிச்சு போதும் நிம்மதி. ஆனால் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சிச்சு, இன்னொரு ஐநூறு ரூபா வந்தா தாவல்லையே, நிம்மதி போயிடும். போதும் என்ற மனம் இல்லையா, நீ இழப்பது நிம்மதியை என்கிறார்கள். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானாக. அம்மா இடத்தில் இருந்த விசேஷமான ஐந்து தன்மைகளில் நான்காவது தன்மை போதும் என்ற மனம். அஞ்சாவது தன்மை அம்மாட்ட உள்ள பெரிய சிபத் ஈசார். தனக்கு இருக்கிறதோ இல்லையோ மற்றவர்களை தேர்ந்தெடுப்பார்கள். தனக்கு இல்லாட்டாலும் பரவாயில்லை, அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அம்மாவுடைய பெரிய சிபத், கொஞ்ச கால வீட்டுல மாவு இருக்கும், அதை வச்சு இன்னைக்கு சமையல் பண்ணணும். இமாம் ஹசன், இமாம் ஹுசைன், அதற்கு அலி, எல்லாருக்கும் சாப்பாடு. யாராவது வருவாங்க, அந்த மாவு இருந்தா தாங்களே, அந்த மாவை கையில கொடுத்துருவாங்க. அன்னைக்கு தன்னை விட மற்றவங்களை தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை, இது அம்மாவுக்கே உள்ள தனித்தன்மை. ஐந்து தன்மைகளில் அம்மா ஜொலித்தார்கள் அன்னை பாத்திமுத்து ஜஹரா ரலியல்லாஹு அன்ஹா என்று வரலாறு அவர்களுக்கு தனித்தன்மையையும் எழுதியிருக்கிறது. அன்பர்களே, அல்லாஹ்வின் பேரருளும் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் நிரம்ப பெற்ற பெண்மணி ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா. இருபத்தெட்டு வயசு இருபத்தெட்டு வயசு ரமலான் மாசத்துல அம்மாவுடைய வஃபாத். அன்னை ஆயிஷாவும் ரமலான்ல தான் வஃபாத் ஆனாங்க, ஆயிஷா நாயகி. இங்கே ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரமலானிலே வஃபாத். அவ்வளவு பெரிய வாழ்க்கை, இத்தனை நீண்ட காலம் பெரிய வாழ்க்கை இல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்த பார்க்கிறாங்க. பெருமானாரின் வஃபாத்துக்கு பின்னால் சிக்ஸ் மந்த், கரெக்டா ஆறு மாசம். பெருமானார் ரபியுல் அவ்வல்ல வஃபாத், ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரமலான்ல வஃபாத். இருபத்தெட்டு வயது முடிகிறது, இருபத்தி ஒன்பது துவக்கம். பாத்திமத்து ஜஹரா இந்த மண்ணை விட்டு விடை பெறுகிறார்கள். இதுல பெரிய ஆச்சரியம், அரபுகள் ரெண்டு மனைவி கட்டுவாங்க, மூணு மனைவி கட்டுவாங்க, நாலு மனைவி கட்டுவாங்க. ஏக காலத்தில் சையதுனா அலியின் கர்ரம் அல்லாஹு வஜிஹு, எப்படி வஜுஹா எப்படிப்பட்டவர்கள், அன்னை பாத்திமாவோடு வாழ்ந்த அந்த காலத்தில் எந்த மனைவியையும் நிக்கா செய்யவில்லை.
பாத்திமா மட்டும்தான் என் மனைவி. ஏன்? பாத்திமாவுக்கு கோபம் வந்தால், பாத்திமா வருத்தப்பட்டால் மாணவிக்கு வருத்தம் அது. நான் என் பாத்திமாவோட இன்னொரு பெண்ணை நிக்கா செய்தா பாத்திமாவுக்கு கஷ்டமாயிட்டா அது நபிக்கு கஷ்டம் இல்லையா? நிக்கா செய்ய மாட்டேன் என்றார்கள் சையதுனா அலி. எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் நிறைந்த அன்னை பாத்திமத்து ஜஹரா ஒரு முன்மாதிரி பெண். நமக்கெல்லாம் ஒரு பாடம். அவர்களுக்கு இருந்த ஐந்து அம்சங்கள் நம்முடைய வாழ்க்கையானால் நாம் மிகச்சிறப்பான இடத்தை பெறுகிறோம்.